டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனைலாம் மஹேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்தவரைக்கும் தெளிவான கண்டிஷன்லேருந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த மஹேந்திரா ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த வண்டி இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திரால ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே